இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்குல ரொம்ப வாசம் அடிக்குது, அது இங்கே வரக்கூடாது, கோயம்புத்தூரில் இருக்கிற குப்பையெல்லாம் இங்கே கொண்டு வந்து போட்டுறாங்க அப்படிங்கிறத தடை செய்யணுங்கிறதுக்காகவும், அதுக்கடுத்தது போத்தனூர் ரயில் நிலையத்தை இரண்டாவது முனையமாக அமைக்க வேண்டும் என்பதற்காகவும் பல கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வெள்ளலூர் பஸ் ஸ்டாண்டை இந்த இடத்துலேருந்து மாற்ற பார்க்குறாங்க, அதுக்காகவும், அதுக்கப்புறம் மெட்ரோ ரயில் உக்கடத்து வரைக்கும் இப்போ நிறுத்த போகிறாங்களாமா. முதல்ல என்ன சொன்னாங்க, வெள்ளலூர் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் மெட்ரோ ரயில் வருதுன்னு சொன்னாங்க. இப்போது உக்கடத்தோட நிறுத்த போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வளர்ச்சி நிறையா தடைபடுது. ஆரம்ப காலத்தில் நம்ம இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இங்கே உருவாகி இந்த பகுதியில் வேலைவாய்ப்பு அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போ அதே மாதிரி தான் இருக்கும். இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டை தாண்டினா பெரும் வளர்ச்சியே இல்லை. ஆனால் நார்த் சைடு பார்த்தீங்கன்னா துடியலூர் வரைக்கும் கோயம்புத்தூர் பெருசாக வளர்ந்துருச்சு, செயல் நிறையா செஞ்சுருக்காங்க. அதனால தான் இந்த பகுதியில் பல நல்ல அமைப்புகளை மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறோம்.